ப்ரடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் புதிய கட்டை உடைக்கும் இயந்திரம் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு இரங்கல் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மஹிந்திரா டிராக்டர் மற்றும் புதிய கட்டை உடைக்க மயந்திரம் தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டி மஹேந்திராவில் ஃபைவ் சோன் ஃபைவ் டிஐ பூமி மாடல் வண்டிங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆன வண்டி டேக்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் தாங்க இருக்குது இந்த வண்டி கூடவே ஒரு புதிய கட்டையுடைக்கும் இயந்திரமும் சேர்த்தி வந்து கொடுத்துறாங்க இயந்திரம் வந்து புதிய இயந்திரம் தாங்க குன்னத்தூரில் வந்து போட்டதுங்க கிருஷ்ணா கம்பெனியில் வந்து போட்டது இந்த மகேந்திரா ஃபைசோன் ஃபைடிஐ பூமி புத்திரா மற்றும் புதிய கட்டையுடைக்கும் இயந்திரம் ரெண்டுமே செட்டாக விலை ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஏழு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ரெண்டுக்குமே செட்டாக உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுன்னா டிராக்டருக்கு மட்டும் விலை இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க கட்டையொடுக்கிய இயந்திரம் மட்டும் தனியாக தேவைப்பட்டதுனா இந்த இயந்திரத்துக்கு மட்டும் நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் ரோட்டில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க மகேந்திரா டிராக்டர் மற்றும் புதிய கட்டை குடிக்க மேந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மேந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்புன்னு வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே